தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே.
ஜீவா, என்ன வீட்டில் ஆள் இருக்காங்களா இல்லையா? என்ன என்னை பார்த்து ரொம்ப ஷாக்கான மாதிரி இருக்கு.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, நீங்கள் திடீர்னு வந்திருக்கீங்களா அதான்.
வாங்க வாங்க, வந்து உட்காருங்க. டேய் ஜீவா, இந்த பொம்பளை ஏன்டா இங்கே வந்தா?
அம்மா என்கிட்ட கேட்டால் எனக்கு மட்டும் என்ன தெரியும்?
என்ன நீங்களாவே பேசிக்கிட்டு இருக்கீங்க? வந்தவங்களுக்கு ஒரு காஃபி டீ கிடையாதா? ஆ இதை எடுத்துட்டு வரேன். இன்னைக்கு என்ன பிரச்சனையை கிளப்ப வந்திருக்காளோ தெரியல. ஜீவா, நெக்ஸ்ட் வீக் வித்யாவுக்கு நிச்சயதார்த்தம். அதான் அப்படியே உங்களை பார்த்துட்டு சொல்லிட்டு போலாமேன்னு வந்தேன்.
ஓ அப்படியா, ஓகேம்மா.
நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக வரணும். அது மட்டும் இல்லை, வித்யாவோட நிச்சயதார்த்தம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும் ஜீவா. வித்யாவுக்கு இப்போ தான் நல்ல வாழ்க்கை கிடைக்க போகுது ஜீவா. கல்யாணத்தில் எந்த ஒரு குழப்பமும் பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஓகேம்மா, அதையே என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
அது ஒன்றும் இல்லைப்பா, சொல்லணும்னு தோணுச்சு அதனால சொன்னேன்.
ஒருவேளை இவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்குமோ?
இந்த கல்யாணம் மட்டும் நல்லபடியாக நடக்கலைன்னா நான் உயிரோட இருக்கவே மாட்டேன் ஜீவா.
ஐயோ அம்மா, ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது.
இவ என்ன நம்ம பையன்கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்கா? ஜீவா, உன்னாலையும் இந்த மேரேஜில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாதுப்பா.
ஐயோ அம்மா, என்னால் என்ன பிரச்சனை வரப்போகுது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம் இந்த ஒரு வார்த்தையே போதும் ஜீவா. காஃபி இல்லை இல்லை காஃபியெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நேரமாச்சு, எல்லா வீட்லேயும் சொல்லணும் வேற. இப்போ நான் போயிட்டு வரேன். இன்னொரு நாள் வந்து வேணா உங்கள் வீட்டில் காஃபி போத சாப்பாடே சாப்பிட்டு போகிறேன். சாப்பாடு சாப்பிட போகிறாளாம்ல சாப்பாடு. வா வா, உனக்கு விஷத்தை வைக்கிறேன் சோத்துல.
அம்மா என்ன பேசுறீங்க?
டேய் நீ வாயை மூடுறா. அவ வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா, நீயும் நின்று கேட்டுக்கிட்டு இருக்க.
அம்மா அவங்களுக்கு ஒருவேளை நான் வித்யாவை லவ் பண்றது தெரியும்னு நினைக்கிறேன்.
அதுக்கு அவ பொண்ணு தான் உன்னை வேணான்னு சொல்லிட்டால, அப்புறம் இவளுக்கு என்ன வேலை இங்க?
அம்மா அவங்க தான் போயிட்டாங்கல்ல, நீங்க எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க.
எப்படி ஜீவா, நீ எவ்வளோ வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க, அம்மாவுக்கு தான் தெரியும் அது. இந்த நிச்சயதார்த்தத்துக்கு வாங்கன்னு சொல்றதும் இல்லாம என்னமோ நம்ம இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட போற மாதிரி பேசிட்டு போறா.
சரி விடுங்கம்மா, நீங்க ஏன் இப்போ ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? நானே அதை மறந்துட்டேன்.
என்னமோ ஜீவா, நீ சொல்றேன்னு தான் அம்மா பேசாம இருக்கேன், இல்லைன்னா இவ்வளவு உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பேன்.
அம்மா நீங்க எந்த ஒரு சுச்சுவேஷன்ல இதை சொல்லிட்டு போறீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது. <laughs> கண்டிப்பா சூர்யா வித்யாவோட கல்யாணத்துல என்னால எந்த குழப்பமும் வராதுமா. அம்மா பொண்டாட்டி எங்க அம்மாவை ஆளவே காணா?
எனக்கு தெரியாதுப்பா. அதுக்கு எதுக்கு நீ முகத்தை இப்படி உருன்னு வச்சிருக்க?
ஏய் ராதா, உனக்கு அம்மா எங்க போனாங்கன்னு தெரியுமா?
ம் சொன்னா அவங்க திட்டுவாங்க, சொல்லலைன்னா இவன் திட்டுவான். பேசாமல் சொல்லிடுவோம். அது வந்து மாமா, அத்தை ஜீவா வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னாங்க.
என்னது ஜீவா ப்ரோ வீட்டுக்கு அங்கே எதுக்கு போனாங்க? ம் எனக்கு தெரியாது. டேய் புருஷா, அத்தை வராங்க. ஆமா, என்ன நாலு பேர் இங்கே நின்று எதையோ பற்றி பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
அம்மா அதெல்லாம் விடுங்க, நீங்கள் எங்கே போயிட்டு வரீங்க?
ஏன் உன்கிட்ட சொல்லிட்டு தான் போகணுமா?
அப்படிலாம் இல்லைம்மா, இப்போ எங்கே போயிட்டு வரீங்கன்னு தானே கேட்குறேன்.
வேறங்க, உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போயிட்டு வரேன்.
என்னம்மா சொல்கிறீங்க? அங்கே எதுக்கு போனீங்க?
டேய் என்னடா கேள்வி இது? வித்யாவுக்கு நிச்சயதார்த்தம் வச்சிருக்கோம், எல்லா வீட்லையும் போய் சொல்லிட்டு தாண்டா வரேன். அப்படியே ஜீவா வீடு ஞாபகம் வந்துச்சு, சரி நம்ம பையனோட ஃப்ரெண்டாச்சேன்னு அங்கேயும் போய் சொல்லிட்டு வரேன். ஆமா, நான் ஜீவா வீட்டுக்கு போனேன்னு உனக்கு யார் சொன்னது? ஏன் உன் பொண்டாட்டி சொன்னாளா? ஐயோ அத்தை, நான்லாம் சொல்லலை, நீங்கள் எங்கே போனீங்கன்னு கூட எனக்கெல்லாம் தெரியாது. அப்போ உனக்கு யார் சொன்னது?
யார் சொன்னா என்னம்மா?
ஓ, இந்த ராதா சொன்னாளா? ஐயோ அத்தை, மாமா தான் நீங்கள் எங்கே போனீங்கன்னு கேட்டாங்க, அதனால தான் சொன்னேன். சரி, இப்போ ஜீவா வீட்டுக்கு போகிறதுனால உனக்கு என்னடா பிரச்சனை?
எனக்கு ஒரு பிரச்சனை இல்லைம்மா.
அப்போ பேசாம போ. ஆனால் ஒன்று ragu, வித்யாவோட நிச்சயதார்த்தத்துலேயும் சரி மேரேஜ்லேயும் சரி, உன்னாலேயோ உன் பொண்டாட்டியாலேயோ ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அவ்வளவுதான். என் பையன் கூட பார்க்க மாட்டேன், வீட்டை விட்டே துரத்தி விட்டுருவேன்.
அம்மா
என்னாச்சு ஆண்டிக்கு இப்படியெல்லாம் பேசுகிறாங்க?
உங்களுக்கு என்னம்மா ஆச்சு? ஏன் இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க?
இங்கே பாருப்பா ragu, எனக்கு என் பொண்ணோட லைஃப் நல்லா இருக்கணும். சூர்யாவோட அம்மா ரொம்ப நல்லவங்க, என் பொண்ணை நல்லா பார்த்துப்பாங்க. அது மட்டும் இல்லை, சூர்யாவும் நல்ல பையன்.
அம்மா
நீ எதுவும் சொல்ல வேணாம்ப்பா ragu, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ ஒரு அண்ணனா நல்லா பொறுப்பாக நின்று இந்த கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடை மட்டும் பண்ணு. டேய் புருஷா, இப்போ என்ன பண்ணுறது?
விடு பொண்டாட்டி, நம்ம என்ன பண்ண முடியும்? வித்யா யார் கூட சேரணும்னு இருக்கோ அப்படியே நடக்கட்டும்.
டேய் புருஷா, எனக்கு இப்போதாண்டா எல்லாம் புரியுது. நம்ம மேரேஜுக்காக நீ ஏன் இவ்வளோ அவசரப்பட்டேன்றது எனக்கு இப்போதான் தெரியுது. ஆன்ட்டி இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு உனக்கு முதையே தெரிஞ்சிருக்கு அதுதானே?
ம் இவ்வளோ நாள் கழிச்சு இப்போதான்ப்பா தெரிஞ்சிருக்கு இவளுக்கு. அதே தான் பொண்டாட்டி, அம்மா ஸ்டேட்டஸ் பார்ப்பாங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க நான் சொன்னதும் சரி பரகுன்னு சொல்லியிருந்தா நேரடியாக சொல்லியிருப்பேன். அவங்க ஸ்டேட்டஸ் பார்ப்பாங்கன்றது எனக்கு நல்லா தெரியும். ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி வேண்டான்னு சொல்கிறது வேற. அதே இது ஸ்டேட்டஸ்க்காக அந்த பொண்ணை வேண்டான்னு சொல்கிறது தப்பு தானே பொண்டாட்டி. அதனால தான் என் லைஃப்பில் நான் ஆசைப்பட்ட பொண்ணை விட முடியாதுல்ல, அம்மா கிட்ட சொல்லாமல் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். என்ன அப்படி பார்க்குற?
அதுவா புருஷா, அதாவது உன் மண்டைக்குள்ளே களிமண் தான் இருக்குன்னு நினச்சேன். உன் மூளையும் வேலை செய்யுன்றது எனக்கு இப்போதானே தெரியும்.
ம் என்னது உன்ன?
போடா, அவங்க ஸ்டேட்டஸ் பார்ப்பாங்களாமா, இவன் உடனே மேரேஜ் பண்ணிக்கலான்னு வந்துட்டானாமா. உன் தங்கச்சிக்காண்டி பேசுகிற நீ அன்னைக்கு ஏன்டா உனக்காக பேசல?
அம்மா தாயே போதும் போதும், அப்படியே இதுதான் ஒரு காரணம்னு சொல்லி என்கிட்ட சண்டைக்கு வருவியே. போ போ, உங்கள் அத்தை உன்னை சமையல் கட்டுக்கு வேலை இருக்குன்னு கூப்பிட்டாங்கல்ல, போ.
போகத்தான் போகிறேன். உன்கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு அதுக்கு அந்த வேலையே எவ்வளவோ பெட்டர்.
இவளெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரில.
ஏ ஐஸு, அம்மாக்கு ஒன்று குடுடி. அதெல்லாம் முடியாது. நான் தானடி உனக்கு வாங்கி கொடுத்தேன். ஓ, நீ வாங்கி கொடுத்தா நான் ஒன்று கொடுக்கணுமா? உனக்கு ஒன்று நான் தரணும்னா உனக்கு ஒரு கண்டிஷன். ஆமாம், இவ என்ன பெருசாக கேட்ட போறா? என்ன அங்கே கூட்டு போய் இங்கே கூட்டு போன்னு சொல்ல போறா. நம்ம இப்போதைக்கு சரின்னு சொல்லிட்டு அப்புறம் கழட்டி விட்டுற வேண்டியதே. <laughs> அம்மா மைண்ட் வாய்ஸ் நினச்சி சத்தமாக பேசிகிட்டு இருக்காத. ஏட்டி ஐஸ், அம்மா சும்மா சொன்னேன்டி. ம் சரி சரி. என்ன அப்படியே பேச்சு வாக்குல எடுக்க பார்க்குற? எனக்கு டெய்லி இதே மாதிரி ஒன்று வாங்கி தருவேன்னு சொல்லு, தரேன். என்னது டெய்லியுமா? ஆமாம். அதெல்லாம் முடியாதுடி. அப்போ தர மாட்டேன். எனக்கு ஒன்றும் வேணாம் டி. உன் பிரான்ச் ஃப்ரையை நீயே வச்சுக்கோ. <laughs> ஆமா, இது பேர் என்னன்னு சொல்லு. ம், பிரான்ச் ஃப்ரை. <laughs> பிரெஞ்சு ஃப்ரைக்கும் பிரான்ச் ஃப்ரைக்கும் வித்தியாசமே தெரியல. அம்மா எங்க சொல்லு? French fry, branch fry. <laughs>
என்ன அம்மா மகளும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
வாடி சின்ன பொண்ணு, என்ன இந்த பக்கம்? ம், அவங்க வீட்டில் வேலை இருந்திருக்காது, அதான் இங்கே வந்துட்டாங்க. ஏட்டி வாயை மூடு.
என்கிட்ட கூட சொல்லாம மறைச்சிட்டீங்களே பார்த்தீங்களா?
என்னத்தடி சொல்ற?
அதான் anu வீட்டில் ஏதோ விசேஷமாமே.
ஏட்டி சின்ன பொண்ணு, நம்ம வீட்டில் விசேஷம்னா நான் சொல்லுவேன். அது anu வீட்டில் விசேஷம், அது anu மாமியா வந்துல சொல்லணும்.
என்ன இருந்தாலும் நீங்கள் எங்ககிட்ட சொல்லியிருக்கலாம்.
சரி விடுங்கடி. ம், இவகிட்ட சொன்னா மட்டும் என்ன ஆக போகுது?
ஏ நாலு முடி பேசாம இரு.
அதுவும் இந்த கல்யாணம் பேசுனதுல இருந்து anu நாத்தனா மூஞ்சில சந்தோஷமே இல்லடி. ஆரம்பிச்சிட்டாங்கப்பா.
என்னக்கா சொல்றீங்க?
ஆமாடி சின்ன பொண்ணு.
என்னன்னு சொல்லுங்க கேட்போம்.
அது ஒன்றும் இல்லடி சின்ன பொண்ணு, பொண்ணு பார்க்க வந்ததுல இருந்தே அந்த பொண்ணு மூஞ்சில சந்தோஷமே இல்லடி.
ஆ,
அந்த பொண்ணுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லையோ என்னவோ, அப்படித்தான் நினைக்கிறேன் வசந்தி. அப்பா, மற்ற நேரம்லாம் அம்மா கத்தி கத்தி பேச வேண்டியது, இப்படி விஷயம் பேசும்போது வாய்க்குள்ளேயே பேசுறாப்பா.
ஒருவேளை அந்த பொண்ணு வேற யாரையும் நினச்சிக்கிட்டு இருக்காளோ என்னவோ.
<laughs> கரெக்டா அத்தை பாயிண்ட்டுக்கே வந்துட்டாங்க. ஏட்டி என்னடி சொல்ற? ஆமாக்கா, சின்ன பொண்ணு சொல்ற மாதிரியாதான் இருக்கும். அத்தை நீங்க சொல்றதுதான் கரெக்டு. என்னடி ஐசு சொல்ற? காலேஜ்ல என் கூட படிக்கிற ஒரு பயல அவ லவ் பண்றா. ஏட்டி எதுவும் குழப்பம் பண்ணி விட்டுறாதடி. எம்மா நிஜமா அத்தைமா சொல்றேன்.
ஏக்கா இருங்க, அவ தான் என்னமோ சொல்றா கேட்போம்.
அது ஒன்றும் இல்லைம்மா, என் கூட படிக்கிற ஜீவான்னு ஒரு பையன், என் ஃப்ரெண்டு தான், ராகுக்கும் ஃப்ரெண்டு தான். அவனைத்தான் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தா. அதுவும் துரத்தி துரத்தி கடைசியில் அவங்க லவ்வுக்கு அத்தை வச்சுட்டாங்க ஆப்பு. அடியே லூசு ஐசு, எங்ககிட்ட சொன்ன மாதிரி அங்கே போய் சொல்லிக்கிட்டு இருந்தாதடி. ம், யார் லூசு? நீ தான் லூசு. ஃபர்ஸ்ட் மூணு பேர் இந்த வாயை க்ளோஸ் பண்ணுங்க. ஏட்டி சின்ன பொண்ணு, இந்த ஐஸ் என்னடி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா?
அதான் நாலு முடி எனக்கும் ஒன்றும் புரியல.
ஏட்டி ஐஸு, உன் குரங்கு சட்டையெல்லாம் பேசாம மூட்டை கட்டி வச்சிரு. அங்கே போய் யாருக்கிட்ட எதுவும் சொல்லி உளறிக்கிட்டு இருக்காத. அப்படி உன்னால எதுவும் பிரச்சனை வந்துச்சு காதை திருக்கி தொங்க விட்டுருவேன் பார்த்துக்கோ. அட போமா, எனக்கு இது தேவை பாரு.
ஏக்கா பாவம்க்கா அந்த புள்ள, நம்ம தான் எப்படியாவது சேர்த்து வைக்கணும்.
ஏட்டி சின்ன பொண்ணு, அந்த பொண்ணுக்கு பார்த்துருக்க பையன் பெரிய இடம்டி, நீ ஏன்டி இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
ஏக்கா யாரா இருந்தா என்ன, அம்மா அந்த பையனையும் அந்த பொண்ணை எப்படியாவது சேர்த்து வைக்கணும். என்ன நாலு முடி சொல்ற?
ம், நீ தான் சொல்லிட்டியே, அப்புறம் என்ன நாங்கள் சொன்னாப்புல கேட்கவா போற?
ஏ ஐசு, அந்த பொண்ணுகிட்ட போய் சொல்லு, தைரியமா இருக்க சொல்லு, சரியா? நாங்க பாத்துக்கிறோம்.
<laughs> சரி அச்சோ, இவளுக்கு என்ன பண்ண போறாளுன்னு தெரியலையே. ம், என் பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது.